நமஸ்காரம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு அருமையான பாடலை பதிவிடப் போகிறோம். இந்த பாடலை நாம் பாராயணம் செய்தால் முருகப்பெருமானை நேரில் தரிசனம் செய்ய முடியும் என்று பாம்பன் சுவாமிகளே சொல்லி இருக்கிறாராம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அருமையான பாடல் இது. பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற இந்த பாடல் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் இயற்றியது. கிட்டத்தட்ட 100-125 வருடங்களுக்கு முந்தைய எழுதப்பட்ட பாடல். இதில் 5 பாகங்கள் இருக்கின்றன. என்னன்னாக்க பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை என்று பிரிக்கப்பட்டு 5 பாகங்களாக உள்ளது. அந்த 5 பாகங்களிலும் ஒரு ஒரு பாகத்திலும் குறைந்தது ஒரு 12 முதல் 15 வரை சிறிய பாடல்களாக இருக்கின்றன. அதனால் இதனை நாம் 5 பிரிவாக தனித்தனியாக பதிவிடலாம். ஆனால் நாம் பாராயணம் செய்யும் பொழுது இந்த 5 காணொளிகளையும் சேர்த்து பாராயணம் செய்தால்தான் முழுமையான இந்த பாடலை பாராயணம் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பாடலை யார் ஒருவர் பாடுகிறாரோ அந்த இடத்தில் வேலுடன் நான் வந்து நிற்பேன் என்று முருகப்பெருமானே தன்னுடைய அடியவரிடம் கூறியதாக ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அருமையான பாடல் இது. இதை பற்றின ஒரு அருமையான கதையும் உள்ளது. இது கதையாக இருக்க முடியாது, உண்மை நிகழ்வாகவே தான் இருக்க முடியும். என்ன என்றால், 2 அந்தணர்கள் திருச்செந்தூர் மண்டபத்தில் தினமும் இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடலை பாடிக்கொண்டு பாராயணம் செய்து கொண்டு இருப்பார்களாம். அப்பொழுது ஒரு வயதான மூதாட்டி முத்தம்மை என்கிறவள் அங்கே வந்து அவர்களுடன் சேர்ந்து அந்த பாடலை தினமும் கேட்டு இன்புற்று முருகனை தரிசனம் செய்து செல்லுவார்களாம்.
அப்பொழுது ஒரு நாள் ஒரு தூணின் பின்னே ஒரு இளைஞன் நின்று ஒளிந்து ஒளிந்து பார்ப்பதை பார்த்த அந்த மூதாட்டி அந்த பையனை அருகில் வருமாறு அழைத்திருக்கிறார். அவன் ஓடிவிட்டான். சரி, நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லி அந்த மூதாட்டி அடுத்த நாள் அந்த பாராயணத்தின் பொழுது திரும்பி பார்த்தால் அதே தூணின் பின்னால் அதே இளைஞன் ஒளிந்து நின்றானாம். அவள் வேகமாக அவனிடம் போய், அப்பா, நீ யார், எங்கிருந்து வருகிறாய், நீயும் வந்து அமர்ந்து இந்த பாடல்களை கேளு என்று சொன்ன பொழுது பதிலே சொல்லாமல் சிரித்த வண்ணம் அவன் நகர்ந்து விட்டானாம். பிறகு கொஞ்ச தூரம் போன பின் அவனுடன் ஒரு அழகிய பெண்ணும் கைகோர்த்து கொண்டு இருவரும் சேர்ந்து அந்த மண்டபத்தின் உள்புறமாக நடந்து கோவிலை அடைந்தார். நீ யார் என்று சொல்லப்பா என்று திரும்பவும் இந்த மூதாட்டி அவர்கள் பின்னாடியே சென்று கேட்டிருக்கிறார். அப்பொழுது, நீயே பார்த்து கொண்டிரு, உனக்கு தெரியும், இந்த பாடல் எனக்கு மிகவும் பிரியமான பாடல், இதை யார் ஒருவர் ராகத்துடன் பாடுகிறார்களோ அந்த இடத்தில் நான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு, நான் இருக்கும் இடம் இதுதான் என்று சொல்லி வேகமாக அந்த கோவில் கருவறைக்குள் நுழைந்து மறைந்து விட்டானாம் அந்த இளைஞனும் அந்த பெண்மணியும். அப்படியே பயந்து அதிர்ச்சியில் உறைந்து போனாராம் அந்த மூதாட்டி. வந்தது வேறு யார், முருகனை தவிர வேறு யார்? முருகனும் வள்ளியுமாக அந்த மூதாட்டியருக்கு காட்சி கொடுத்தாராம். அவர்கள் பாட்டை கூட பாடவில்லை, கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்களாம். இது ஒரு கதை நிகழ்வாக சொல்லப்படுகிறது. இது கதையாக இருக்காது, உண்மையாகவும் இருக்கக்கூடும் என்பதுதான் நம்முடைய அனுமானம். இதே கருத்தை திரு பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். இந்த பாடலை சந்தத்துடன் அல்லது ராகத்துடன் எந்த இடத்தில் பாடினாலும் அந்த இடத்தில் முருகப்பெருமான் வந்து நின்றிருப்பான், முருகனை நீங்கள் தரிசிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நண்பர்களே, இந்த அருமையான பொக்கிஷம் ஆன அந்த அருமையான பாடலை நீங்கள் எல்லோரும் பாராயணம் செய்து முருகனின் பேரருளை திருவருளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இதை பதிவு செய்கிறோம். எல்லோருக்கும் முருகனின் அருள் கிடைத்து இன்புற்றிருக்க வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், இதை செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் செய்தால் பாராயணம் முடிந்த பிறகு பஞ்சாமிர்தம் பிரசாதமாக செய்து முருகனுக்கு நைவேத்தியம் செய்து அதை நாம் எல்லோருக்கும் கொடுத்து நாமும் எடுத்துக்கொள்ளலாம்.
அது முருகருக்கு மிகவும் பிடித்தமான விஷயம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வைகாசி விசாகம் வருவதனால் இந்த பாடலை நம் ஸ்லோக சாகராவில் எல்லா நண்பர்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் சிறப்பு பதிவாக பதிவிடுகிறோம். நீங்கள் அனைவரும் இதை படித்து பாராயணம் செய்து நல்ல பேறு பெற்றிட வேண்டும். முருகனின் அருள் கண்டிப்பாக எல்லோருக்கும் கிடைக்கும். முருகனை யார் யார் எப்படி தரிசித்தீர்கள்? நீங்கள் கமெண்ட்ஸில் தயவு செய்து பதிவிடுங்கள். உடனே முருகர் நேரில் நம்ம வீட்டு கதவை தட்டி அப்படியே உள்ளே வந்து அமர்ந்து நம்முடன் உரையாடுவார் என்றெல்லாம் நான் கூறவில்லை. அப்படி யாரும் எதிர்பார்க்கவும் வேண்டாம். முருகனின் அருள் அந்த வீட்டில் இருக்கிறது, முருகர் அங்கு வந்திருக்கிறார் என்பது பல்வேறு சமிக்ஞைகள், அதாவது பல்வேறு அடையாளங்கள், அறிகுறிகள் மூலம் நமக்கு தெரிய வரும். எப்படி என்றால், சுவாமி படத்திலிருந்து மாலை கழன்று விழுவது, சுவாமி படத்திலிருந்து வைத்த பூக்கள், ரோஜா பூ அல்லது சாமந்தி பூ கீழே வந்து பூஜை தட்டில் விழுவது, அங்கிருக்கும் விளக்கு திடீரென்று சுடர்விட்டு பிரகாசமாக எரிவது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய அறிகுறிகள் இருக்கின்றன. அதனால் நீங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடலை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் முருகருக்கு உகந்த சஷ்டி கிருத்திகை தினங்களில் பாராயணம் செய்து முருகனின் பேரருளை பெற வேண்டும்.
பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் முதல் பாகம் பால். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதாவியன் கொள் தம்பி ஏர்களும் பொன்னாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றை அணிந்தோனார் தன் தன் திரளும் சேயாம் என்றன் சொந்தமினும் தீதேது என்றங்கங்கு அணி கண்டு ஓயாது ஏந்து வன்படை வேல்வலி சேர்ந்த தின்புயமே ஏய்ந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரமோடு எலும்புறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயெனும் குணுங்குகள் நீணங்கள் உண்டு அரன்மகன் புரஞ்சயம் எனும் சொல்லே களம் இசை எழுமாறே.
இரண்டாவது பாடல். துலங்கும் மஞ்சீரை அலங்கவே விளங்க வந்த ஓர் சிகண்டியே துணிந்திருந்து உயர்கரங்கண்மா வரங்கள் மிஞ்சிய விரும்பு கூர்துன்றும் தண்டமுடம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களில் நின்றுடே சுண்டும் புங்கம் அழிந்து இயலாது அஞ்சும் பண்டசூரன் சூதே சூழ்ந்தெழும்போதே கரம் வாங்கி ஒந்தினி வேல் தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுள மாது வந்து வம்பட வகிர்ந்து வென்று அதிபலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொளும் தவர் வணங்கும் உகந்த சுந்தரலங்கிருதா அரி பிரம்மருமேயோ. பாடல் 3. அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்தன்று மெய் மொழிந்த வா அங்கிங்கென்பது அருந்தேவா எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தமே இன்பம் தந்தருளும் தாளா ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட அந்தளையா ஆண்டவன் குமரா என்னையாண்ட செஞ்சரணா அலர்ந்த இந்தூள அலங்கலும் கடி சேர்ந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனன எனும் பெண்ணாள் தன்னை அணைமணவாளா அணைமணவாளா. பாடல் 4. குலுங்கிரண்டு முகையும் களாரிரண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்கும் அம்பகம் அதும் சேவாய் அதும் சமைந்துள்ள மடந்தை மார்கொஞ்சும் புன்தொழிலும் கால் ஓரும் சண்டன் செயலும் சூடே கொண்டங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பணோய் கூன் செய்யும் பிணிக்கால் கரம் வீங்கழுங்கலும் வாய் கூம்பணங்கு கணோய் துயர் சார்ந்த புன்கணுமே.
குயின்கொளும் கடல் வளைந்த இங்கெனை அடையும்படி இனும் செயல் குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின் பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே, திருவருள் முருகோனே. இந்த பாடலில் சுப்பிரமணிய பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்த ஜெயகோஷம், பிணி போக்க விண்ணப்பம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான சிறிய விளக்கம் என்னவென்றால், அழகாக விளங்கும் நான்மறை ஓதும் பிரம்மனும் நாராயணனும் தேவர்கோனான இந்திரனும் நிலை பெற்ற பெருமை கொண்ட தம்பியரும் பொன்னுலகம் என்று கூறப்படும் தேவலோகத்தில் வாழும் தேவர்களும் அழியாதவாறு எப்பொழுதும் கொன்றை மாலை அணிந்த பரமசிவனாரது திரண்ட சேனைக்கு அதிபனாகிய கந்தன் எனக்கு உற்றவனார் என்று இனிமேலும் எனக்கு தீங்கெதுவும் உண்டோ கிடையாது என்ற பொருள். பிறகு சூரனோடு போரிடும்படி எல்லா திக்குகளிலும் அணிவகுத்து உள்ள படைகளை பார்த்து நீங்காது பலம் மிக்க வேலை ஏந்திய திண்மையான தோள்களில் அமைத்து வந்த அரக்கர்களின் கால், தொடை, முகம் மற்றும் கழுத்துடன் எலும்பான கபாலங்களுடன் அடிபட்டு விழும்படியாக கோரமாக போர் செய்து பேய்களும் அரக்கரின் கொழுப்பை உண்டு சிவமைந்தனின் பக்கமே வெற்றி என்ற வெற்றி கோஷங்கள் போர்க்களத்தில் எழும்படி போரிட்ட கந்தபிரானே, முருகப்பெருமானே என்பது இதன் பொருள். இதற்கு பொருள், அழகான தோகை அசைய ஒப்பற்ற மயில் வரவும் வீரத்துடன் அங்கேயே நின்று தூக்கிய கரங்களோடு அரிய வரங்களும் மிக்க கூர்மையான இரும்பாலான தண்டாயுதம், அம்பு, ரம்பம் முதலிய ஆயுதங்களை கொண்டு அண்ட சராசரங்களின் நடுவே சென்று போர் செய்து அப்படைக்கலமெல்லாம் வேற்படையின் முன்னால் உறைந்து அழிவது கண்டு ஒன்றும் செய்ய முடியாமல் நடுங்கி போய் சூரனானவன் சூழ்ச்சி செய்ய முயற்சிக்கும் போதே நன்மையும் திண்மையும் உடைய வேலை கையில் கொண்டு ஏவிய குமாரனே, உயர்ந்த கிளைகளை கொண்ட மாமரமானதை இருகூறாக பிளந்து சூரனை வெற்றி கொண்டு பராக்கிரமம் கொண்ட களங்கம் இல்லாதவனே, ஆனந்தத்தை அடைய விரும்பும் முனிவர் வணங்கும் இனிமை பொருந்திய அழகிய அலங்காரம் செய்து கொண்டுள்ள கந்தனே, ஹரியும் அரனும் வணங்கும் கந்தப் பெருமானே என்பதுதான் இதன் பொருள். இதற்கு பொருள், பன்றியாகவும் அன்னமாகவும் பல காலம் திரிந்து தேடிய பின்பும் அடிமுடி காண முடியாமல் நெருப்பாக வடிவு கொண்ட பரமசிவனார் ஏதும் அறியாதவர் போல் கை கட்டி பணிவுடன் கேட்டுக்கொண்டு உன்னை போற்றிய பொழுது மெய்ப்பொருளை அவருக்கு உபதேசித்தவனே, தந்தைக்கு மந்திரம் சொல்லிக் கொடுத்த குருவே, உன்னை போற்றிய பொழுது மெய்ப்பொருளை அவருக்கு உபதேசித்து அந்த சுவாமி மலையில் குருவாக அமர்ந்தவனே, இதோ இங்குதான் உள்ளான், அதோ அங்குதான் உள்ளான் என்று அறுதியிட்டு கூற முடியாதவனே, எங்கெங்கும் பொருந்தி எப்பொருளிலும் நீக்கமற நிறைந்தோனே, உன்னை நாடி வந்த பக்தர் துன்பம் கொள்ளாதவாறு ஆனந்தம் தரும் திருவடிகளை உடையவனே, ஒலி செய்திடும் முத்துப்பரல்களை உடைய காற்சிலம்பை அணிந்தவனே, எல்லோரையும் ஆளும் ஈசனின் மைந்தனே, என்னை ஆட்கொள்ளும் செம்மையான பாதங்களை உடையவனே, மலர்ந்த கடம்ப மாலையும் மனம் மிகுந்த சந்தனத்தின் வாசமும் இவையெல்லாம் அணிந்து வேடுவர் குலம் நன்மை அடைவதற்காக அவர்களால் மகள் என்ற உறவு என்று சொல்லிக்கொண்டு வளர்க்கப்பட்ட குரமகளான வள்ளியை ஆட்கொண்டு மணந்த மணவாளனே என்பது பொருள். இதற்கு பொருள், அழகிய ரெண்டு கொங்கைகளும் மலர் அணிந்ததால் வண்டு மொய்க்கின்ற கரும் கூந்தலும் வேலை காட்டிலும் கூரிய விழிகளும் சிவந்த அதரங்களை உடைய வஞ்சியர் பெண்களை புகழ்வதையே தொழிலாக கொண்டு அதனால் இறுதி காலத்தை தெரிந்து கொண்டு வரும் யமனின் வருகையும் வெப்பத்தினால் உடலில் வரும் நோய்கள், அண்டவாதம் மற்றும் பல்விழு நோய், உடலை கூனச் செய்யும் நோய், கால் கை வீக்கம், வாய் கூம்புதலும் கண் நோய்களும், வருத்தம் தரும் மற்ற நோய்களும், மேகங்களால் உண்ணப்படும் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் என்னை இனியும் பிறக்கும்படி செய்யாதே. என் உள்ளத்தை உன்னை நோக்கி ஒருமுகப்படுத்தி உன்னை சரணடைந்து நின் பதம் நினைந்து உய்யும்படி திருவுள்ளம் செய்வாயே. நலம் செய் முருகனே, என்னை ஆண்டருள்வாய் முருகனே.
முதல் பாகம் இத்துடன் முடிந்தது.